முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parva பகுதி 2. தலைப்பு பலராமன் சொன்ன ஆலோசனை. The Council of Balarama, Udyoga Parva Section 2, Mahabharata in Tamil. இது சேனோத்யோக பருவ தொடர்ச்சி 2. இந்த பதிவின் சுருக்கம்: கிருஷ்ணனின் சொற்களை பலராமன் பாராட்டுவது, யாராவது ஒருவரை கௌரவர்களிடம் தூதுவராக அனுப்ப வேண்டும் என்று சொல்வது, அப்படி செல்லும் தூதுவரின் செயல்பாடு எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்வது போல யுதிஷ்டிரனை இடித்துரைப்பது, சாத்யகி பலராமனின் பேச்சை இடைமறிப்பது. இப்பொழுது Udyoga Parva பகுதி 2, பலராமன் சொன்ன ஆலோசனை. இப்பதிவிற்குள் நுழைவோம். பலதேவன் பலராமன் சொன்னான், அற உணர்வு, மதிநுட்பம், யுதிஷ்டிரனுக்கும் மன்னன் துரியோதனனுக்கும் நன்மை தரும் உணர்வு ஆகிய சொற்களில் அமைந்த கதனின் அண்ணனுடைய அந்த கிருஷ்ணனுடைய பேச்சை நீங்கள் அனைவரும் கேட்டீர்கள். குந்தியின் இந்த வீரமிக்க மகன்கள், இந்த பாண்டவர்கள் தங்கள் நாட்டில் பாதியை தர சித்தமாக இருக்கிறார்கள். இந்த தியாகத்தை அவர்கள் பாண்டவர்கள் துரியோதனுக்காகவே செய்கிறார்கள். எனவே திருதராஷ்டிரன் மகன்களும் பாதி நாட்டை கொடுத்து சச்சரவை நிறைவாக தீர்த்து நம்முடன் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு அவர்களும் இன்பமாக இருக்க வேண்டும். எதிர்த்தரப்பு அந்த கௌரவர் தரப்பு முறையாக நடந்து கொண்டால் இந்த வலிமை மிக்கவர்கள், இந்த பாண்டவர்கள் தங்கள் நாட்டை அடைந்து கோபம் தணிந்து இன்பமாக இருப்பார்கள் என்பதில் ஐயமில்லை. அவர்களும் அந்த கௌரவர்களும் மக்கள் நன்மையை கருதி அமைதியடைய வேண்டும். குருக்கள் அந்த கௌரவர்கள் மற்றும் பாண்டவர்கள் ஆகிய இருவரையும் அமைதிப்படுத்தும் நோக்கம் கொண்ட மனிதர்களில் யாராவது ஒருவர் துரியோதனனின் மனதை உறுதிப்படுத்திக் கொள்ளவும் அறிந்து கொள்ளவும் யுதிஷ்டிரனின் நோக்கங்களை அவனுக்கு விளக்கவும் இங்கிருந்து ஒரு பயணத்தை மேற்கொள்ள வேண்டும்.
குருகுலத்தின் வீர கொழுந்தான பீஷ்மர், விசித்திர வீரனின் பெருமைமிக்க மகன் திருதராஷ்டிரர், துரோணர் மற்றும் அவரது மகன் அஸ்வத்தாமன், விதுரர், கிருபர், சூத மகனுடன் அந்த கர்ணனுடன் சேர்ந்த காந்தார மன்னன் சகுனி ஆகியோரை அவர் அந்த தூது செல்பவர் மரியாதையுடன் வணங்கட்டும். காலத்தின் குறிகளை அறிந்தவர்களும் வீரர்களும் முறையான தங்கள் கடமைகளுக்கு தங்களை அர்ப்பணித்திருப்பவர்களாகவும் கல்விக்காகவும் பலத்திற்காகவும் அறியப்பட்டவர்களுமான திருதராஷ்டிரனின் பிற மகன்கள் அனைவருக்கும் அவர் அத்தூதர் தனது மரியாதையை செலுத்தட்டும். இந்த மேற்கண்ட மனிதர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இருக்கும் போது, மூத்த குடிமக்கள் அனைவரும் கூடியிருக்கும் போது யுதிஷ்டிரனின் விருப்பங்களைச் சொல்ல விரும்பும் அவர் அத்தூதர் பணிவான வார்த்தைகளால் அவற்றை சொல்லட்டும். அவர்கள் அந்த கௌரவர்கள் தங்கள் வசம் அரசை கொண்டுள்ளதாலும் அவர்கள் அந்த கௌரவர்கள் அவர்கள் தரப்பு வலுவாக இருப்பதாலும் எச்சந்தர்ப்பத்திலும் அவர்களது கோபம் தூண்டப்படாமல் இருக்கட்டும். யுதிஷ்டிரனிடம் அரியணை இருந்தபோது சூதாட்டத்தில் ஈடுபட்டு தன்னை மறந்ததால் இவனிடம் இந்த யுதிஷ்டிரனிடம் இருந்த நாட்டை அவர்கள் அந்த கௌரவர்கள் அபகரித்தனர். அஜமீட குல வழித்தோன்றலும் வீரமிக்க குருவுமான இந்த யுதிஷ்டிரன் தன் நண்பர்கள் அனைவராலும் தடுக்கப்பட்டும் தனக்கு பகடையில் திறமை இல்லை என்றாலும் சூதில் நிபுணனான காந்தார மன்னனை அந்த சகுனியை விளையாட்டில் சவாலுக்கழைத்தான். அப்போது அந்த இடத்தில் விளையாட்டில் அந்த சூதில் யுதிஷ்டிரன் வெல்லத்தக்க ஆயிரக்கணக்கான பகடையாட்டக்காரர்கள் சூதாடிகள் இருந்தனர். எனினும் அவர்களில் யாரையும் கவனிக்காத அவன் இந்த யுதிஷ்டிரன் மற்ற ஆட்டக்காரர்களை தவிர்த்து சுபலனின் மகனுக்கு அந்த சகுனிக்கு சவால் விட்டான். பகடை அவனுக்கு எதிராக விழுந்தாலும் பிடிவாதமாக சகுனியையே தனது போட்டியாளனாகக் கொண்டிருந்தான். சகுனியுடன் விளையாடிய அவன் யுதிஷ்டிரன் படுதோல்வியை அடைந்தான். இதில் சகுனியை பழி சொல்ல எதுவும் இல்லை. விசித்திர வீரியன் மகனிடம் அந்த திருதராஷ்டிரனிடம் சமரசம் நோக்கம் கொண்ட சொற்களையும் பணிவான சொற்களையும் அத்தூதர் பயன்படுத்தட்டும். இப்படியே அத்தூதர் திருதராஷ்டிரன் மகனை அந்த துரியோதனனை தனது நோக்கத்தின் பால் கொண்டு வரட்டும். தனது நோக்கத்தின் பால் கொண்டு வரட்டும்.
குருக்களுடன் அந்த கௌரவர்களுடன் போரிடத் துணியாமல் துரியோதனனிடம் சமாதானமான துணியிலேயே பேச வேண்டும். போரினால் நோக்கம் நிறைவடையாமல் போகலாம், ஆனால் சமரசத்தால் அது நிறைவடையும். இவ்வழிகளில் சென்றால்தான் நீடித்த நன்மையை பெற முடியும் என்றான் பலராமன். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் தொடர்ந்தார். மதுகுலத்தின் வீரக் கொழுந்து அந்த பலராமன் இப்படி தனது பேச்சை தொடர்ந்து கொண்டிருந்த போதே சினிகுலத்தின் வீரமகன் சாத்தியகி திடீரென ஆவேசமாக எழுந்து முன்னவன் அந்த பலராமன் சொன்ன சொற்களுக்காக அவனை, அந்த பலராமனை கண்டித்தான். இத்துடன் உத்யோக பருவம் பகுதி 2 பலராமன் சொன்ன ஆலோசனை இப்பதிவு நிறைவுற்றது.